பருத்தி வீரன் திரைப்படத்துடைய இயக்குனர் வந்து அமீர் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து அமீர் வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காருங்க. என்ன சர்ச்சையான கருத்து அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்கு எதிரான கருத்து அப்படின்னு சொல்லலாம். என்ன திராவிட கழகத்திற்கே வந்து எதிரான கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தா, திராவிட கழகம் அப்படின்னாலே அவங்க ராமாயணத்தை நம்புறதே இல்லை. ராமாயணம் ஒரு பொய், பித்தலாட்டம், அது வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த ராமாயணத்தில் வர சீதை இருக்காங்க பார்த்தீங்களா, சீதையும் அமீர் நானும் சகோதரர்கள் அப்படின்ட்டாங்க. அதாவது சீதை இருக்காங்க பார்த்தீங்களா, சீதை வந்து ஒன்று அமீருக்கு அக்காவாக இருக்கலாம், இல்லை தங்கச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சகோதரர்கள் அப்படிங்கிறாரு. எதுக்காக இந்த வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க, அதோட வந்து நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு எந்த முறையில் சீதைக்கு சகோதரராக ஆனார் அமீர் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிடுவோம். திராவிட கழகம் அப்படின்னாலே அவங்க வந்து ராமாயணத்தை நம்ப மாட்டாங்க, ராமாயணத்தை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இது ஒரு கற்பனை கதாபாத்திரம், ராமாயணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இப்படி ஒரு அரசர்கள் வாழல, ராமர் வாழல, சீதை வாழல, இவங்க வந்து கற்பனையாக ஆரியர்கள் உருவாக்கியது, ஆரியர்கள் வந்து உருவாக்கிய கதாபாத்திரங்கள் தான் இந்த ராமாயணம் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் சொல்லியிருக்காங்க திராவிட கட்சிகள். அதே மாதிரி ராமருக்கு எதிராகவும் கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பல அரசியல் கருத்தை பேசக்கூடியவர் அமீர். இந்த அமீர் என்ன பண்றாருன்னா, உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. அந்த திரைப்படத்துடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேச வர்றாரு. பேச வந்த இடத்துல என்னுடைய சினிமா உடைய கெரியர் ஆரம்பித்த காலத்துலேருந்தும் சரி, என்னுடைய அரசியல் பற்றி பேசின காலத்துலேருந்து சரி, இந்த மாதிரி ஒரு மேடையை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் வந்து அவர் மேடைக்கு வந்த எல்லா மேடையிலும் வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் வந்து மேடை முன்னாடி நின்று பேசுவார். ஆனால் இந்த முறை வந்து இந்த மேடையில் வந்து நான் நின்று பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன பயமாக இருக்குது அப்படின்னா, சீதை இருக்காங்க பார்த்தீங்களா, சீதை வந்து ராமாயணத்தில் வந்து தான் உத்தமி, நான் நிரபராதி அப்படின்ட்டு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக ஒரே ஒரு முறை தான் தீயில இறங்கினாங்க. தீயில இறங்கி நான் உத்தமி அப்படின்னு நிரூபிச்சாங்க. ஆனால் நான் வந்து வாரம் வாரம் தீயில இறங்குற மாதிரி தீயில இறங்கி நான் உத்தமன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் கலங்காத முறையில் சொல்றாரு.
ஏன்னா ஜாபர் சாதிக்கு போதை மருந்து கடத்தல் வழக்கில் அவருடைய நண்பன், அதாவது அமீர் வந்து அவருடைய நண்பன், ஏற்கனவே வந்து 10 ஆண்டுகளாக வந்து நண்பராக இருக்கார். அந்த நண்பராக இருக்கிறதுனால அமீருக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்காது. ஏற்கனவே இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி ஒரு படம் வேற எடுத்துக்கிருக்காரு. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அப்படின்னு பார்த்தா ஜாபர் சாதிக்கு தான். அதனால் இவங்களுக்கு தெரியாமல் இருக்காதுன்னு சொல்லி அமீரை வந்து மது போதை தடுப்பு பிரிவு வந்து அவரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே இழுக்கிறாங்க. இழுத்து அவர்கிட்ட வந்து விசாரணையும் பண்ணாங்க. விசாரணை பண்ணி வெளியே வந்தார். இருந்தாலும் வந்து அமீர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அரசியல் பேசியிருக்கேன், நிறையா அரசியல் பேசி நிறையா பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிக்காதவங்க நான் வந்து டார்கெட் பண்ணி நிறையா பேசியிருப்பேன். யாரை டார்கெட் பண்ணி பேசினாரு? திமுக பேசினாரா? கிடையாது. நாம் தமிழர் பேசியிருக்காரு. நாம் தமிழருக்கு தான் அந்த அளவு ஆட்சியில் பவர் இல்லை. பாரதிய ஜனதாவை நிறையா பேசியிருக்காரு. பாரதிய ஜனதா வந்து நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் மறைமுகமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பாரதிய ஜனதா தான் எனக்கு வந்து உந்துதல் பண்ணி எனக்கு இப்படி ஒரு சிக்கலை உருவாக்குது அப்படிங்கிறாங்க. ஜாபர் சாதிக்கையும் அமீரையும் ஒன்று சேர்த்து பிணைஞ்சு வைக்கிறதுக்கு காரணமே வந்து பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்லாமல் அவர் சொல்ல வர்றாரு. ஏன்னா அவர் அதிகமாக பேசின விமர்சனம் பண்ண கட்சி அப்படிங்கிறார். அதனால் வந்து என்னை வந்து ஜாபர் சாதிக் கூட இணைக்கிறாங்க. ஜாபர் சாதிக்கு எனக்கு வந்து ஒரு நட்பு இருந்தது. அந்த நட்பு இருந்ததுனால வந்து அவரை பற்றி எல்லாமே தெரியுமா அப்படிங்கிறது கிடையாது. நாங்கள் வந்து பஞ்சம் பொழைக்க வந்தவங்க இல்லை. திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் வாழ்ந்து நம்ம சென்னைக்கு வரோம்னா சோத்துக்கு வழி இல்லாமல் பஞ்சம் பொழைக்கு வந்து இங்கே வந்து வேலை பார்த்தா தான் எனக்கு உயிர் வாழ முடியும் அப்படின்னா நாங்கள் வர கிடையாது. நாங்கள் ஒரு லட்சியத்தோடு வந்தோம், சினிமா துறை தான் அப்படின்னு சொல்லி சினிமா துறைன்ற ஒரு லட்சியத்தோடு வந்து நாங்கள் சென்னைக்கு வந்தோம். சரி, சினிமா துறையில் வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சோம்னா பெரிய பணம் சம்பாதிக்கணும், பழைய கோடீஸ்வரனாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலெல்லாம் வரல. நாங்கள் வந்து லட்சியத்தோடு வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பணத்துக்காக இல்லாமல் நாங்கள் வந்து அங்கே எங்களுடைய லட்சியத்துக்காக நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது ஊர்லேருந்து வரும்போது நாங்கள் பெரிய பெரிய பணம்லாம் கொண்டு போகல. ஏன்னா ஊரை விட்டு நாங்கள் வரோம்னா வீட்டாளுடைய எதிர்ப்பை மீறி நாங்கள் வந்திருக்கோம். அதனால் எந்த விதமான காசே இல்லாமல் விருதாளாக வந்தோம். விருதாளாக வந்து நாங்கள் சினிமா துறையில் சாதிச்சு அந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாவம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுனார். இந்த இடத்துல வந்து அவர் ஏற்கனவே திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுவார், திராவிட சித்தாந்தங்கள் பேசுவார், கடவுள் மறுப்பே பேசிக்கிருப்பார். அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு வந்து ராமாயணத்தில் இருக்கிற சீதை மாதிரி வந்து நான் தீ குளிச்சு நிரூபிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால வந்து நானும் சீதையும் வந்து சகோதரர்கள், அதாவது சகோதரன்டா தெரியும், ஒன்று அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி அவர் சகோதரர்கள் அப்படிங்கிறார். அப்போ அமீர் வந்து ராமாயணம் உண்மை அப்படிங்கிறாரா? ஏன்னா இது இந்த நிரூபிக்கிறதுக்கு பல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் பல விஷயங்கள் சொல்லாமல் அவர் குறிப்பிட்ட ராமாயணத்தை சொன்னால் அப்புறம் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? எப்படி அவர் சொன்னதே வந்ததே தெரியும். ராமாயணத்தில் எப்படி ராமர்கிட்ட வந்து தான் பத்தினி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக சீதை வந்து தீ குளிச்சாங்க, அதே மாதிரி நானும் வார வாரம் தீ குளிச்சு நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அது பொய் அப்படின்னா ராமாயணத்தில் இருக்கிற கதாபாத்திரங்கள் ராமர் சீதை எல்லாம் பொய் அப்படின்னா அது பொய்னா இப்போ தீ குளிக்கிறது பொய் தானே. அப்போ ராமாயணத்தில் இருக்கிற சீதை வந்து தீக்குளித்தது உண்மை, தீக்குளித்து தன்னுடைய பத்தினியை நிரூபித்தது உண்மை அப்படின்னா அப்போ அமீர் சொன்னது தீக்குளித்து நிரூபிக்கிறது உண்மைதான். அப்போ அமீர் வந்து ராமாயணம் உண்மை அப்படின்ட்டு நம்புவது உண்மையாக தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.